Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா ஈஸ்வரி சொன்ன மாதிரியே ராமமூர்த்திக்கு எல்லா சடங்கையுமே செஞ்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத கோபி ரொம்பவே அழுகிறாரு. என்னுடைய அப்பா எல்லா உரிமையும் எனக்கு மட்டும்தான் இருக்குது, ஆனாலும் இந்த சடங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு எங்கள் அம்மா எல்லார் முன்னாடியும் சொல்லி என்னை இப்படி ஒதுக்கி ஓரமாக நிற்க வச்சுட்டாங்களே. அப்பாவும் அம்மாவும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த உரிமையவாது என்னை செய்ய விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகிறாரு. இங்கே கோபியும் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு, பாத்தியாடா நான் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என் அப்பா நல்லா இருப்பார், எப்படியாவது மன்னிப்பு கேட்டு குடும்பமாக ஒன்று சேர்ந்துடணும்னு நினச்சேன். ஆனால் என்னை விட்டு பிரிஞ்சு போன எங்கள் அப்பாவுக்கு சடங்கை கூட செய்யக்கூடாதுன்னு எங்கள் அம்மா எல்லாரும் முன்னாடி எப்படி பேசிட்டாங்கன்னு என்னால் தாங்கவே முடியுதா செந்தில் அப்படின்னு அவளோட ஃப்ரெண்டுக்கிட்ட தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காரு கோபி. அதுக்கு கோபியோட ஃப்ரெண்டும், நடந்ததெல்லாம் நடந்து போச்சு கோபி, உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பா ஆசைப்பட்டபடி தான் இந்த சடங்கெல்லாம் நடக்கணும்னு பாக்கியாவையே எல்லாத்தையும் செய்ய வச்சுட்டாங்க. இனி அதை பற்றி யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்கள் அம்மாவோட மனசையாவது மாற்றி நீ ஒரு நல்ல பையன் அப்படின்றத உங்கள் அம்மா முன்னாடி நிரூபித்து காட்டி அவங்கள உன்னை மகனாக ஏற்றுக்க வைக்கணும். அதுதான் உனக்கு முதல் கடமையாக இருக்கணும் கோபி. என்னதான் உன்னை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சாலும் கண்டிப்பாக உன் மேலேன்னு அவங்களுக்கு பாசம் இருக்க தான் செய்யும். கொஞ்ச நாள் போகட்டும், உங்கள் அம்மா கிட்ட தனியாக போய் பேசு, புரிய வை. நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அழுதனா கண்டிப்பாக உங்கள் அம்மா மனசு மாறி உன்னை மகனாக ஏற்றுப்பாங்க. ஏன்னா இதே மாதிரி உங்கள் அம்மாவோட விஷயத்துலேயும் நடந்துடக்கூடாது கோபி, அதை நீ தாங்கிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்ல கோபி ரொம்பவே அழுகிறாரு. எங்கள் அம்மாவை பார்க்காம பேசாமல் இருக்கிறதையே என்னால் தாங்கிக்க முடியலடா செந்தில். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா மாதிரி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு வையேன், அப்புறம் நானே இங்கே இருக்க மாட்டேன்னா பார்த்துக்கோ. ஏன்னா எங்கள் அம்மா இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் எப்படி வேதனைப்பட்டு கடந்து போகிறேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி பேசின பேச்சாக இருக்கட்டும், தன்னுடைய அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தன்னை வெளியில் அனுப்புனதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே வேதனைப்பட்டு அழுதுட்டுருக்காரு. அதனால் கோபி இந்த வேதனையிலேயே அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனால் எப்படியும் ராதிகா திட்டுவான்னு தெரியும், இருந்தாலும் எனக்கு தாங்க முடியல, நான் என்னுடைய மனவேதனையை யார்கிட்ட சொல்லியும் இது ஒன் ஒருபோதும் தீர்ந்து போகாதே, வேற நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லி அதிகமாக அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசினது மட்டும் இல்லாமல் நல்லாவே ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு கோபி. வீட்டுக்கு வந்த பாக்கியா ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. மாமா என் கூடயே இருப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்படி உங்களுக்கே நான் சடங்கு செய்கிற அளவுக்கு நான் வந்துட்டேனே, என்னால் இதை தாங்கிக்கவே முடியலையே மாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. என்னை ஒரு பொண்ணாக நினச்சி எனக்கு ஒரு உறுதுணையாக இருந்தீங்க, பக்கபலமாக இருந்தீங்க. இனி இந்த குடும்பத்தை நான் எப்படி நடத்த போகிறேன், தனியாக நின்று என் பிள்ளைங்களை எல்லாத்தையும் நான் எப்படி பார்க்க போகிறேன்னு தெரியலையே மாமா. எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எப்பயுமே எனக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறீங்க, அறிவுரை சொல்லியிருக்கீங்க.
நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு அறிவுரையும் கேட்டு தான் நான் பிரச்சனையெல்லாம் ஈஸியாக கடந்து போயிட்டுருந்தேன். ஆனால் இப்போ எனக்குன்னு யாருமே துணையாக இல்லையே, என்னை இப்படி தனியாக விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்களே மாமா. நீங்கள் இருக்கிற ஒரு தைரியத்தில் தான் குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே நான் நல்லா பார்த்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கு ஆறுதலாகவும் யாரும் இல்லை, பக்க பலமாகவும் யாரும் இல்லையே மாமா. இப்படி நான் நினைக்காத நேரத்தில் விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தியை நினச்சி தாங்க முடியாத பாக்கியா ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே ஜெனியோட அப்பா யோசிக்கிறாரு, இப்போ இந்த பாக்கியா வீட்டில் உள்ள சூழ்நிலை சரியாவே இல்லை, நம்ம பொண்ணும் வர வர ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறா. அப்படி இருக்கும்போது அவ அவளுடைய குழந்தையவும் பார்த்துக்கணும், அவள் வயிற்றுல இருக்க குழந்தையவும் நல்லா கவனிக்கணும். இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, பேசாமல் ஜெனியை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. இந்த விஷயத்த ஜெனியோட அம்மா கிட்டேயும் ஷேர் பண்ணுறாரு ஜெனியோட அப்பா. இங்கே மரியம், நீங்கள் சொல்கிறது சரிதாங்க, ஏற்கனவே வீட்டில் உள்ள யாருமே எதுவுமே சாப்பிடாம இப்படி சம்மந்தி அங்கே ராமமூர்த்தியை பற்றி யோசனை பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது இங்கே நம்ம பொண்ணு மட்டும் என்ன ஒழுங்காக சாப்பிடவா போகிறா, அவள் குழந்தையவும் கவனிக்க முடியாமல் தான் இருப்பா. நீங்கள் சொன்ன மாதிரியே பேசாமல் அவளை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த நீ பேசாமல் பாக்கியா கிட்ட பேசு, அவங்களும் கண்டிப்பாக ஒத்துப்பாங்கன்னு சொல்ல இங்கே மரியம் மெதுவாக பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. சம்மந்தி, நீங்கள் எல்லாருமே சாப்பிடாம இப்படி அழுதுகிட்டே இருந்தால் உங்கள் உடம்பு தான் என்னத்துக்கு ஆகுறது? இனி இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தானே இருக்குது. அதனால இங்கே உங்களை நீங்களே ஆறுதல் படுத்திக்கிட்டு எப்படியாவது குடும்பத்தை நீங்கள் தான் இனி ஒழுங்காக பார்த்துக்கணும் சம்மந்தி. நீங்கள் வாங்க, முதல்ல சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்க இப்போ சூழல் சரியில்லை. ஜெனியும் சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தானா அது அவளுக்கும் நல்லதில்லை, அவள் குழந்தைக்கும் நல்லதில்லை. அதனால் ஜெனியை நாங்களே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நாள் பார்த்துக்குறோம். அப்புறமா நான் ஜெனியை கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன். நீங்கள் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க மரியம். அதுக்கு பாக்கியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, நான் எப்படியாவது ஜெனியை நல்லாவே பார்த்துப்பேன். அவளை மட்டும் இல்லை, அவள் குழந்தையவும் நல்லா பார்த்துக்கிறேன், கை குழந்தையவும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்ல, அங்கே பாருங்க உங்கள் அத்தை அழுதுகிட்டே இருக்காங்க. நீங்கள் என்னடானா ஒரு பக்கம் மன வேதனையில் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஒவ்வொரு நேரமும் இங்கே தாத்தாவை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஜெனியை எப்படி உங்களால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு ஜெனியை பற்றி இங்கே ஜெனியோட அம்மா மரியம் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஜெனி அங்கே வந்து, மம்மி நான் என்ன ஆனாலும் சரி இங்கே இந்த வீட்டை விட்டு நான் வரமாட்டேன், நீங்கள் முதல்ல கிளம்புங்க மம்மி. அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாரும் இவ்வளோ சோகமாக அழுதுட்டு இருக்கும்போது நான் மட்டும் அங்கே வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக இருப்பேன்னு நீ எப்படி மம்மி நினைக்கிற? இங்கே பாக்கியா ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்க, உன்னை விட அவங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்க மம்மி. சரியான சமயம் வரும்போது நானே வீட்டுக்கு வரேன். இப்போ தாத்தாவும் இல்லை, எல்லாரும் வேதனையில் இருக்கும்போது இவங்க எல்லாரையும் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இங்கே இருக்கிறவங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்க, என்னை பற்றி நீ கவலைப்படாத மம்மி, நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஜெனியும். ஜெனி இப்படி சொன்னதால் ஜோசப் யோசிக்கிறாரு, நம்ம எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ஜெனி புரிஞ்சுக்காம இப்படி இங்கேயே இருந்தானா அவளும் சாப்பிடாம இன்னும் என்ன நடக்க போதோ தெரியல, ஜெனி நம்ம சொல்கிற எதையுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, ரொம்ப அடம்பிடிக்கிறா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மரியம், இதுக்கு மேலே நம்ம எது பேசினாலும் ஜெனி கண்டிப்பாக கேட்க மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. சரி நீ கொஞ்சம் இவங்களுக்கெல்லாம் ஆறுதல் எல்லாம் பேசிட்டு அப்புறமா நீ வா, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனியோட அப்பா வெளியில் போயிடுறாரு. அங்கே இருக்கிற பழனிசாமியும் ஜெனியோட அம்மாவும் அங்கே அழுதுகிட்டே இருக்கிற எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாங்க. ஏன்னா அவ்வளோ நேரமாகியும் தாத்தாவையே நினச்சிக்கிட்டு எல்லாரும் ஒவ்வொரு ஓரமாக உட்காந்து அழுதுகிட்டே இருந்ததுனால இங்கே இன்னும் பாட்டிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, சரியான சமயத்தில் நேரத்தில் பாட்டியும் சாப்பிட்டாகணுமேனு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கும் சாப்பாடு கொடுக்க இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே எனக்கு சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், என்னை நல்லா பார்த்துக்கிட்டே என் வீட்டுக்காரரே இல்லை, இப்படி சாப்பிடாம இருந்தாவது நான் அவர் கூட போயிட்டேன்னா வேற பிரச்சனை எதுவுமே வராது, நான் அவர் இருக்கிற இடத்துக்கே போயிடணும், அது மட்டும்தான் இப்போ எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கு உடனே பாக்கியா, என்னத்தை நீங்கள் மாமாவும் என்னை தனியாக விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்போ நீங்களும் அப்படி போகணும்னு ஆசைப்படுறீங்களே, எனக்குன்னு யாருத்த இருக்கா, எனக்குன்னு உங்கள் பையனும் இல்லை, எனக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு வேண்டான்னுட்டு. அப்படி இருக்கும்போது இனி கடைசி வரைக்கும் என் பிள்ளைங்கள நான் நல்லபடியாக பார்த்துக்கணுன்னா எனக்கு துணையாக நீங்கள் இருந்து தான் ஆகணும். மாமாவையே நினச்சி அழுதுட்டுருக்காம நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, உங்களுக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்க முடியாதுத்த அப்படின்னு பாக்கியா ரொம்ப அழுகுறாங்க. பாக்கியாவை ஆறுதல் படுத்துறதுக்காக வேற வழியே இல்லாமல் இங்கே தான் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அழுதுட்டுருக்க பாக்கியாவுக்கும் சாப்பாடை ஊட்டி விடுறாங்க. நான் எப்படி பாக்கியா உன்னை விட்டு பிரிஞ்சு போவேன், ஏதோ ஒரு மன வேக வேதனையில் நான் அப்படி பேசிகிட்டு இருக்கேன். ஏற்கனவே என் பேர பசங்களாக இருக்கட்டும் ஒன்னையாக இருக்கட்டும் என் வீட்டுக்காரர் விட்டு இப்படி பிரிஞ்சு போயிட்டாரே, என் மருமக பாக்கியா இனி தனியாக என்ன செய்வாளோன்ற வேதனையில் நான் இருக்கேன். உனக்கு நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நீ என்ன செஞ்சாலும் உனக்கு பக்கபலமாக அம்மாவாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜெனியோட அம்மா பாக்கியா கிட்ட, ஜெனியை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நடந்தது நடந்து போச்சு, இனி இப்படியே அழுதுட்டு இருந்தா சரிப்பட்டு வராத சம்மந்தி, ஏன்னா ஜெனி உங்களுக்கு தெரியும் அவள் வாய் வயிறுமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செழியன்கிட்டையும் ஜெனியை நல்லபடியாக பார்த்துக்க சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ஜெனியோட அம்மா மரியம். எல்லா விஷயமும் முடிஞ்சு வீடே ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. அந்த சமயம் இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே எழில கூப்பிட்டு, டே எழில், நீ என்னை விட்டு இனி பிரிஞ்சு போக மாட்டேல்ல, நான் பண்ணது பெரிய தப்புடா, உன்னை திட்டிருக்க கூடாது, அமிர்தாவை அப்படி பேசியிருக்க கூடாது, ஏதோ ஒரு வேகத்தில் சரியான வயசான நான் ஒழுங்காக புரிஞ்சிக்காம பேசினதால தான்டா இப்போ என் வீட்டுக்காரர் இல்லாமல் இந்த நிலமையில இருக்கேன். நான் மட்டும் ஒழுங்காக அன்னைக்கு பேசியிருந்தா நீயும் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்க மாட்டே, நான் பேசின பேச்சால் வீட்டில் அம்புட்டு பெரிய பிரச்சனையும் வந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டில் உள்ள உன் தாத்தாவும் நல்லா சந்தோஷமாக இருந்திருப்பாரு. நான் பண்ண இந்த செயலால் நீ என்னை பிரிஞ்சு போயிட்ட, உங்கள் தாத்தா மாதிரியே நான் இனி யாரையும் பிரிய விரும்பலை, நீ இந்த வீட்டிலே இருந்துரு எழில், நான் பண்ண பெரிய தப்புக்கு உன்கிட்ட மட்டும் இல்லை அமிர்தா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் இனி ஒரு தடவை யாரும் இந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு இல்லை என்னை விட்டு பிரிஞ்சோ யாரும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. ஏன்னா என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது, எனக்கு உடல்லையும் அவ்வளோ பலன் இல்லை, இப்போ மனசுலையும் எனக்கு ரொம்ப தெம்பே இல்லாமல் தெல்ல தெம்பே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அழுக. உடனே இங்கே அமிர்தா சொல்கிறாங்க, பாட்டி பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நான் தான் பாட்டி, நீங்கள் எந்த தப்புமே செய்யலை, அந்த ஒரு யோசனை உங்களுக்கு வேண்டவே வேண்டாம் பாட்டி, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுக. இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, டே எழில், நீ இதே வீட்டில் இரு, நான் தான் உன்னை வெளியில் போக சொன்னேன், ஆனால் இந்த சூழ்நிலையில் இப்போ தாத்தா இல்லை, அதனால் பாட்டி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு இரு, கொஞ்ச நாள் கழிச்சு நீ ஒரு நல்ல முடிவெடு, அதன்படி நாங்களும் ஒத்துக்கிறோன்னு சொல்ல கொஞ்ச நாள் இங்கே இருக்கலாம், ஏன்னா தாத்தா இல்லாமல் பாட்டி ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது இப்போ உடனே வீட்டை விட்டு வெளியில் போனால் பாட்டி ரொம்ப வருத்தப்படுவாங்க, பாட்டிக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினச்ச எழில், பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் இங்கேயே உங்கள் கூடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோபி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பிரிஞ்சு போன ராமமூர்த்தி தாத்தாவை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டு, என் அப்பாவும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, என் அம்மாவும் என் கூட பேசவே மாட்டேங்கிறாங்க, என்னை மகனே இல்லைன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க, அப்புறம் நான் யாருக்காக இங்கே இருக்கணும், நான் எதுக்காக போய் பிஸ்னஸ் செய்யணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும், எனக்குன்னு தான் யாருமே இல்லையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாரு. இது எல்லாத்தையுமே அங்கே இருந்த ராதிகா பார்க்குறாங்க. நான் என்னவோ இந்த கோபி சோகத்தில் இருக்காரு, அதனால தான் இப்படி வராருன்னு பார்த்தா யாருக்காக இன்னும் நான் இருக்கணும்லாம் பேசிகிட்டு இருக்காரே அப்படின்னு ரொம்ப கோவமாக ராதிகா பார்க்குறாங்க. வீட்டுக்கு வந்த கோபி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே ராதிகாவோட அம்மா, பாத்தியா ராதிகா, மறுபடியும் உன் வீட்டுக்காரர் கோபி ஆரம்பிச்சிட்டாரு, தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் தன்னுடைய பசங்களை பற்றியுமே யோசனை பண்ணி எப்படிலாம் புலம்பிட்டு இருக்காரு பாரு. அப்போ அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற உன்னை பற்றியும் மயுவை பற்றியும் இவர் யோசிக்கவே மாட்டார் போலயே, என்னைக்கு தான் உன் வீட்டுக்காரர் கோபி திருந்துவாரோ தெரியல ராதிகா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க ராதிகாவோட அம்மா. இங்கே ராதிகா அழுதுட்டு இருக்க கோபிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. போதும் கோபி, அதான் உங்கள் அப்பா இல்லைன்னு நீங்கள் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியுது, ஆனாலும் இப்படி எதுக்காக புலம்பிட்டு இருக்கீங்க? அதான் உங்களை அங்கே சடங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவமானப்படுத்தி உங்கள் கூட சேர்ந்து என்னையும் அனுப்பிட்டாங்கல்ல, இனி அவங்கள பற்றி யோசிச்சு என்ன பிரயோஜனம் இருக்குது கோபி? நீங்கள் எப்பயும் போல் உங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்காக நான், மயூ, எங்கள் அம்மான்னு எல்லாரும் இருக்கோமே, எங்களை பற்றி யோசிக்கலாமே. அதை விட்டுட்டு இப்படி ஃபீல் பண்ணி நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு தான் ஏதாவது பிரச்சனையாகுமே தவிர்த்து அவங்க எல்லாரும் நல்லா தான் கோபி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க ராதிகா. ஆனால் கோபி எதை பற்றியுமே யோசிக்காமல் ராதிகா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. பாத்தியா ராதிகா, நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன், உன் மேலே விருப்பப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நீ நல்லா படிச்சிருக்க, உன்னை எனக்கு நல்லாவே தெரியும், என் வாழ்க்கையில் நீ இருந்தால் நான் நிறைய சாதிக்கலாம், எனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்கியேன்னு உன்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதை தவிர்த்து நான் பெரிய தப்பு என்ன ராதிகா பண்ணிட்டேன், அதுக்காக இப்படியா என்னை ஒதுக்கி வைப்பாங்க? எங்கள் அம்மா மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு உனக்கு தெரியும்ல, எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். அதே மாதிரி எங்கள் அம்மாவும் எனக்காக என்னென்னவோ நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாவோட சடங்கை கூட செய்யக்கூடாதுன்னு என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க ராதிகா. என்னால் தாங்கவே முடியல. வந்த என் சொந்தக்காரங்கள்லாம் என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க, என் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே என்னை ஒரு மாதிரி ஏளனமாக பேசினாங்க, பார்த்தாங்க. ஆனால் அந்த பாக்கியா எனக்கு உரிமையான இடத்துல நின்று எங்கள் அப்பாவுக்கு சடங்கு செய்யும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல. அவள் அந்த வீட்டில் ஒரு மருமகளாக இல்லை, அவளை நான் என் மனைவியாகவும் இல்லை, எதுவாகவும் நான் அவளை யோசனை பண்ணி கூட பார்த்ததில்ல. ஆனால் எல்லா உரிமையோடையும் எங்கள் அப்பா அம்மா கூட நிற்கிற தகுதி அவளுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லும்போது என்னால் எப்படி ராதிகா தாங்கிக்க முடியும்? யாருக்குமே நடக்காத ஒரு விஷயத்த எங்கள் அம்மா எனக்கு செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு கோபி. அதுக்கு உடனே ராதிகா சொல்கிறாங்க, இதுக்கு தான் கோபி முன்னமே சொன்னேன், நீங்கள் அந்த வீட்டு பக்கம் போகாதீங்க, அவங்கள பற்றி யோசிக்காதீங்க, அங்கே பாக்கியா வீட்டில் என்ன நடந்தாலும் நீங்கள் கண்டுக்காதீங்கன்னுட்டு. ஆனாலும் உங்கள் அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே நானும் அங்கே வந்து உங்கள் கூட நின்னல, உங்களுக்காக பரிஞ்சு பேசி உங்கள் அம்மா கிட்ட நானும் தானே கேள்வி கேட்டேன். அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா உங்களை ரொம்பவே வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறாங்க கோபி. உங்கள் முகத்தில் முழிக்கவே அவங்களுக்கு பிடிக்கல, பேசவும் பிடிக்கல, மகனாக ஏற்றுக்கவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை பற்றி நீங்கள் எதுக்காக யோசனை பண்ணி அழுதுட்ருக்கீங்க? நடந்தது நடந்து போச்சு. இப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணாமல் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கோங்க, என் மனசில் இருக்கிறது என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்காக லோன் வாங்கி அங்கே இங்கேன்னு கடனை வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்துருக்கேன். இனி அதில் மட்டும் கண்ணும் கருத்துமாக வேலை செஞ்சு நீங்கள் முன்னேறிக்கிட்டே போகணும் கோபி, அதுதான் என்னுடைய ஆசை. இனி அவங்கள பற்றி இங்கே பேசவே பேசாதீங்க கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபி, நீ கரெக்டாக சொல்கிற ராதிகா, அந்த பாக்கியா என் அம்மா அப்பா என் பசங்கன்னு எல்லாரோட மனசையும் மாற்றிருக்கா. இனி அவங்கள பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லையே. ஏன்னா எங்கள் அம்மா சொன்னதுக்கப்புறமா எங்கள் பசங்க கூட அப்பா இதை செய்யட்டும் அப்படின்னு எனக்கு சப்போர்ட்டாக யாருமே நிற்கலை. அம்மாவே செய்யட்டும், எல்லா சடங்கையும் அவங்களே செய்யட்டும்னு எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இங்கே பாக்கியாவுக்கு தான் எல்லாரும் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. எனக்கு யாரும் சப்போர்ட்டாகவும் இல்லை, என் சார்பாக நின்று பேச யாருமே இல்லை. நீ மட்டும்தான் ராதிகா இருக்கு. நீயும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடாத ராதிகா, என்னால் தாங்கிக்கவே முடியாது. நீ சொல்கிற எல்லாத்தையுமே நான் கேட்குறேன். இனி அந்த பாக்கியா விட்டு பக்கமே போக மாட்டேன், எங்கள் அம்மாவையும் நான் பார்க்கவே மாட்டேன். இப்படி எனக்கு ஒரு விஷயத்த செஞ்சதுக்கு அப்புறமா இனியும் அவங்கள தேடி நான் போகவா போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் மனசில் இருக்க ஈஸ்வரி மேலே உள்ள கோவம் எல்லாத்தையுமே இங்கே ராதிகா கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ராதிகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, இங்கே இனி கோபி அந்த பாக்கியா வீட்டு பக்கம் போகவே மாட்டாங்க, அவங்க அம்மாவை பற்றி இனி பேசவும் மாட்டாங்க, இனி எப்பயுமே என்னை பற்றியும் மயுவை பற்றியும் தான் கோபி நினைக்க போகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்பவே ராதிகா சந்தோஷப்பட்டுட்ருக்காங்க. இங்கே ஈஸ்வரி தாத்தாவை நினச்சி அழுதுட்டு இருக்கும்போது அங்கே வந்த பாக்கியா செல்விக்கிட்ட, மாமாவோட எந்த ஒரு விஷயமும் இனி வீட்டில் இல்லாமல் எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வை. அத்தை ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து மாமாவோட நினைவுகள் எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. மாமா படித்த புத்தகமாக இருக்கட்டும், அவருடைய ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக ஒதுக்கி வைக்கணும் செல்வி. நானும் நீயும் மாமாவோட ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இங்கே ஈஸ்வரியும் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக அங்கே போயிருக்காங்க. ஒவ்வொன்றையாக எடுத்து இங்கே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. தாத்தா படிச்சுட்டு இருந்த புத்தகமாக இருக்கட்டும், தாத்தாவோட பழைய ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே எடுத்து பார்த்து ஈஸ்வரி ரொம்ப வருத்தப்படுறாங்க. பாத்தியா பாக்கியா, இது போன பிறந்த நாளைக்கு உன் மாமனாருக்கு நான் வாங்கி கொடுத்தது, ஒரே ஒரு முறை தான் போட்டார். ஏன்னா நான் அவருக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறதெல்லாம் ஞாபகமாக அவ்வளோ அழகாக எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருப்பாரு. ஆனால் மறுபடியும் இதெல்லாம் எடுத்து பார்க்கறதுக்கு உன் மாமனார் இல்லையே பாக்கியான்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க, வேதனைப்படுறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து வேதனைப்படுறதுனால தான் எல்லாத்தையுமே எடுத்து நாங்கள் ஓரமாக ஒதுக்கி வைக்கிறதுக்காக க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும், உங்களுக்கு தான் நாங்கள் இருக்கோம்ல அப்படின்னு ஆறுதலாக பேசிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வைக்கும்போது தாத்தாவோட அலமாரியை சுத்தம் செய்யும் போது அங்கேருந்து ஒரு பேப்பர் கீழே விழுது. அதை உடனே கையில் எடுத்த செல்வி படித்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அக்கா இங்கே பாரேன், ஐயா ஏதோ எழுதி பத்திரமா மேலே வச்சுருக்காரு. நான் இதெல்லாம் தொடச்சிட்டு இருக்கும்போது இந்த பேப்பரும் கீழே விழுந்தது. ஏதோ முக்கியமாக எழுதியிருக்காரு போல, என்ன ஏதுன்னு தெரியல, நீயே வாசிச்சு பாருக்கா அப்படின்னு பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க அந்த லெட்டரை. இங்கே ராமமூர்த்தி தாத்தா தான் எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போக போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த உணர்ந்துக்கிட்டு தனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தேன், யாருக்கெல்லாம் வந்து பணம் கொடுத்தனோ அவங்களுடைய பேராக இருக்கட்டும், அவங்களுடைய ஃபோன் நம்பராக இருக்கட்டும், எவ்வளோ பணம் கொடுத்தேன், இது எல்லாத்தையுமே அவங்க வந்து கேட்டு வாங்கிடணும். இந்த விஷயம் பாக்கியாவுக்காக இருக்கட்டும், இல்லை என் பேர பசங்களுக்காக இருக்கட்டும், என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சாகணுன்றதுக்காக முன்னமே தன்னுடைய பிரிவை உணர்ந்து தாத்தா இந்த லெட்டரை எழுதி அழகாக அவருடைய அலமாரியில் ரொம்ப பத்திரமாகவே வச்சுருந்துருக்காரு. ஆனால் அந்த விஷயத்த ஈஸ்வரி கூட கூட சொல்லலை. ஏன்னா அவருக்கு இப்படி ஆகுன்ற ஒரு உணர்வு இருந்திருக்கு, ஆனால் இப்படி ஆகுன்ற ஒரு எண்ணமே அவருக்கு இல்லை. அதனால் எல்லாத்தையுமே ப்ராப்பராக ஒரு பேப்பரில் எழுதி அங்கே அலமாரியில் வச்சுருந்துருக்காரு. அந்த லெட்டர் ஒவ்வொன்றையும் எடுத்து இங்கே பாக்கியாவும் படிக்கிறாங்க. என்னுடைய பென்ஷன் பணத்தை பாதி பணத்தை வீட்டுக்கு கொடுத்தாலும் மீதி பணத்தை யாருக்காவது பணம் கேட்டு வந்தால் நான் கொடுத்துருக்கேன். மாதம் மாதம் அதில் வட்டி பணத்தையும் வாங்கிட்டு இருந்தேன். அதன் மூலமாக எனக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருந்தது. இப்போ யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்கேன், அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது, அவங்களுடைய பெயர் இருக்குது. நான் இந்த வீட்டில் இருந்தாலும் இல்லை ஒரு ஒரு சமயத்தில் நான் பிரிஞ்சு போயிட்டாலும் இந்த இவங்க தரக்கூடிய பணத்தை நீங்கள் வீட்டு செலவுக்குன்னு வாங்கி பயன்படுத்துங்க. இதை பாக்கியா பார்த்தாலும் சரி, என்னுடைய பேர பசங்க பார்த்தாலும் சரி, நான் இல்லைனாலும் என் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் வீட்டுக்கு வந்ததாக இருக்கணும். நான் இல்லை அப்படின்ற உணர்வு உங்களுக்கு என்றைக்கு வரவே கூடாது. எப்பயுமே இந்த குடும்பத்துக்கு நான் துணையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் யார் யாருக்கெல்லாம் தாத்தா பணம் கொடுத்துருக்காரோ, யார் யார்கிட்ட இருந்தெல்லாம் பணம் வரணுமோ எல்லா டீட்டெயில்ஸையுமே ரொம்ப அழகாக அங்கே வந்து எழுதியிருக்காரு. இதை பார்த்து பாக்கியா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. மாமாவுக்கு அப்போ தனக்கு ஏதோ ஆக போகுதுன்ற விஷயம் முன்னமே தெரிஞ்சு தான் இப்படி பேப்பரில் எல்லாம் எழுதியிருக்காரு. இது எப்படியாவது பாக்கியா நான் பார்ப்பேன், இல்லை என் பசங்க பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சு இந்த பண வரவெல்லாம் கரெக்டாக இவங்களுக்கு வரணும். ஒரு வேளை நான் இல்லாமல் போயிட்டேன்னா நான் யார் யாருக்கு பணம் கொடுத்துருக்கேன்ற விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் போயிடக்கூடாது, யாரும் இவங்களை ஏமாத்திடக்கூடாதுன்றதுக்காக இவ்வளோ தெள்ள தெளிவாக புத்திசாலித்தனமாக தன்னுடைய ஒரு பிரிவை உணர்ந்து முன்னமே இப்படி அழகாக லெட்டரில் எழுதியிருக்காரே அப்படின்னு சொல்லி பாக்கியா பார்த்து ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியா அதை எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு அழுகிறது மட்டும் இல்லாமல் உடனே செல்வி, அக்கா என்னக்கா ஆச்சு, ஐயா என்ன எழுதி வச்சிருக்காரு இந்த பேப்பரில், அப்படி என்னக்கா இருக்குன்னு கேட்க, இங்கே பாத்தியா மாமாக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அவருக்கு ஏதோ ஆக போகுதுன்னுட்டு, அதனால தான் இந்த பேப்பரில் மாமா யாருக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்காரு, எவ்வளவு பணம் வாங்கியிருக்காரு, மீதி எவ்வளவு பணம் கொடுக்கணும், அவங்க நம்ம குடும்பத்தை அவங்க ஏமாத்திடக்கூடாது பணம் கொடுக்காமன்னுட்டு எல்லாத்தையுமே விவரமாக எழுதி வச்சிருக்காரு. ஃபோன் நம்பர், பேர், பணத்தை பணம் எவ்வளோ கொடுக்கணுன்ற எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்காரு. இப்படி மாமா செய்வார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மாமா கிட்ட இத்தனை பேர் பணம் வாங்கியிருக்காங்கன்ற விஷயமே எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு உன் மாமா இருக்கும்போதும் ஆசைப்பட்டுட்டு இருந்தாரு. வீட்டில் யாராவது அழுதாலோ பிரச்சனை வந்தாலோ அவரால் தாங்கவே முடியாது. தன்னால் என்ன உதவி செய்ய முடியும் அப்படின்னு பார்ப்பாரு. இப்போ அவர் நம்மளை விட்டு ரொம்ப தூரம் பிரிஞ்சு போயிட்டாரு. ஆனாலும் நம்ம குடும்பத்துக்கு பண தேவை கண்டிப்பாக வரும். பணத்துக்காக நம்ம வேற யார்கிட்டையும் கையேந்திரக்கூடாதுன்றதுக்காக அவர் இல்லாத சமயத்துலேயும் நமக்கு ஒரு வருமானம் வரணும்னு உன் மாமா எவ்வளோ தெள்ள தெளிவாக யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தேன், மாதம் மாதம் யார் எவ்வளோ வட்டி பணம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் மொத்த பணம் எவ்வளோ வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு எவ்வளோ புத்திசாலித்தனமாக உன் தாத்தா செயல்பட்டிருக்காரு பாத்தியா அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி தாத்தாவை நினச்சி ரொம்ப அழுகுறாங்க. இந்த விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சு ரொம்பவே சோகமாக இருக்காங்க. பரவாயில்ல தாத்தா எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி அந்த பேப்பரை எழில்கிட்ட கொடுத்து, பாத்தியா எழிலு, உன் தாத்தாவோட புத்திசாலித்தனம் உனக்கும் கண்டிப்பாக இருக்கணும், அப்போ தான் ஒரு நல்ல குடும்பத்தை நீ உருவாக்க முடியும். இங்கே யார் யாரெல்லாம் நம்ம உங்கள் தாத்தாவுக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த பணத்தை கேளு, வட்டி பணத்தை தர சொல்லு. அது மட்டும் இல்லாமல் இது உன்னோட தாத்தாவோட உழைப்புடா, இது வீணாகக்கூடாது, அதனால் இந்த பணத்தை வாங்கிட்டு வந்து எப்படியாவது பாக்கியா கிட்ட கொடுங்க. பாக்கியா நாலஞ்சு நாளாக ஹோட்டல் பக்கமே போகலை, வருமானம்னு ஏதாவது வந்தால் தானே பாக்கியா நல்லபடியாக குடும்பத்தை நடத்த முடியும். அதான் நான் இப்படிலாம் சொல்லிகிட்ருக்கேன். இனி தாத்தாவோட இடத்துல இருந்து பொறுப்பாக நான் தானே இந்த குடும்பத்துக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி தாத்தாவோட பொறுப்பை ஏற்றுக்கிறாங்க. இங்கே தாத்தா செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் குடும்பத்துக்கு பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இங்கே அந்த பேப்பரெல்லாம் வாங்கி பார்த்து இங்கே எழில் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறாரு. தாத்தா நம்ம குடும்பத்து மேலே எவ்வளோ பாசமாக இருந்திருக்காரு, இங்கே பிரிஞ்சு போனதுக்கப்புறமாவும் நம்ம குடும்பத்துக்கு வருமானம் வரதுக்காக எப்படியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி இங்கே தாத்தா மூலமாக எப்பயும் போலவே எங்கள் குடும்பத்துக்கு ஒரு வருமானம் வரதான் போகுது. இதை எதையுமே எதிர்பார்க்காத பாக்கியாவாக இருக்கட்டும், ஈஸ்வரி, வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தாத்தா கண்டிப்பாக எங்கேயும் போகலை, நம்ம கூட இங்கேயே தான் நம்மளை பார்த்துட்ருக்காரு, நம்ம குடும்பம் நல்லபடியாக இருக்கணும்னு தாத்தா எப்பயும் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி பாக்கியா எல்லாத்துக்குமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி பாக்கியா கிட்ட, போதும் பாக்கியா, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்படியே நீ வீட்டில் இருந்தால் ஹோட்டலில் யார் போய் பார்க்குறது, வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், வீட்டில் ஜெனியவாக இருக்கட்டும், இங்கே வீட்டில் உள்ள எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமாக ஹோட்டலில் போய் உன்னுடைய வேலையை பாரு, உன் மாமா எப்பயுமே உன் கூட இருக்காங்க அப்படின்ற தைரியத்தோட நீ எந்த பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக சமாளித்து முன்னேறிக்கிட்டே போவ பாக்கியா, உனக்கு உறுதுணையாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியா ஒவ்வொரு விஷயத்தையுமே மறந்து முன்னேறதுக்காக தன்னுடைய வேலையை தொடர ஹோட்டலுக்கும் கிளம்பி போகிறாங்க. தாத்தா பிரிஞ்சு போன சோகத்தில் இருந்த ஈஸ்வரி தன்னுடைய குணத்தை மாற்றிக்கிறாங்க. இனி யாரையுமே மனவேதனைப்படுற மாதிரி நான் பேசக்கூடாது, எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் பொறுப்பாக நடந்துக்கணும், பொறுமையாக இருக்கணும், என்னால் யாரும் அழக்கூடாது, என்னால் யாரும் மனசு வேதனைப்படக்கூடாது அப்படின்னு தன்னையே மாற்றிக்கிறாங்க ஈஸ்வரி.